A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Namakkal மாவட்டம் கொல்லிமலையை சேர்ந்த மாணவி ஒருவர் திண்டுக்கல்லில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். இவரது தந்தை வாழவந்தி நாடு காவல் நிலையத்தில் உள்ள காவலர்களுக்கு உணவு விநியோகம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாணவி வழக்கம் போல் கல்லூரிக்கு கிளம்பியிருக்கிறார். மாணவியுடன் அவரது தந்தையும் உடன் நடந்து சென்றிருக்கிறார். அப்போது வாழவந்தி நாடு காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வந்த சிறப்பு உதவி காவல் ஆய்வாளரான 54 வயது மோகன் என்பவர் அந்த வழியாக காரில் சென்றபோது பார்த்து இருவருக்கும் லிப்ட் கொடுத்திருக்கிறார். அதையடுத்து காரில் தந்தையும் மாணவியையும் ஏற்றிக்கொண்டு கொல்லிமலையிலிருந்து திண்டுக்கலுக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது முள்ளுக்குறிச்சியில் மாணவியின் தந்தை வேலை காரணமாக காரில் இருந்து இறங்கியுள்ளார். இதனையடுத்து சிறப்பு எஸ்ஐ மோகன் மாணவியை பத்திரமாக கல்லூரி அருகே சென்று விடுவதாக கூறி அழைத்துச் சென்றிருக்கிறார். அப்போது காரில் தனியாக இருந்த மாணவியிடம் சிறப்பு எஸ்ஐ பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத அந்த மாணவி அதிர்ச்சியில் கத்தி கூச்சலிட்டுள்ளார். பின்னர் பாதி வழியிலேயே காரிலிருந்து இறங்கி மாணவி சென்றுள்ளார். இந்த நிலையில் தம்மிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட சிறப்பு எஸ்ஐ மோகன் மீது நாமக்கல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். மாணவி கொடுத்த புகாரின் பேரில் காவல் ஆய்வாளர் வேத பிறவி வழக்கு பதிவு செய்து சிறப்பு எஸ்ஐ மோகனை கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட எஸ்எஸ்ஐ மோகன் நாமக்கல் மாவட்டம் ஆயில்பட்டியை சேர்ந்தவர் என்பதும் அவருக்கு திருமணமாகி 2 மகன்கள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சிறப்பு எஸ்ஐ மோகன் தற்போது தனது குடும்பத்துடன் நாமக்கல் பரமத்தி சாலையில் உள்ள காவலர் குடியிருப்பில் வசித்து வருகிறார்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.